ஊரு ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு விஜய் டிவிக்குள்ள நடக்கிற இந்த யுத்தத்தை பார்த்துட்டு சன் டிவி ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லலாம். ஏற்கனவே எப்படி அரசியல் துறையில பல கட்சிகள் மோதிக்கொள்கிறதோ அதே மாதிரி தான் இன்னைக்கு மீடியாவில் சன் டிவியும் விஜய் டிவியும் மோதிக்கொள்கிறது டிஆர்பிக்காக. நான் தான் முதல் இடம், நான் தான் முதல் இடம் அப்படின்னு இப்படி மோதிக்கொள்ளும் போது பல நிகழ்ச்சிகள், அதாவது விஜய் டிவியில் போகிற பல நிகழ்ச்சிகளை வந்து அப்படியே டப் பண்ணி கொஞ்சம் மாற்றி சன் டிவியில் போடுவாங்க. அதே மாதிரி சன் டிவியில் கொஞ்சம் பிரபலமான நிகழ்ச்சிகளை அப்படியே கொஞ்சம் காப்பி பண்ணி உல்டா பண்ணி விஜய் டிவியில் போடுவாங்க. இது காலங்காலமாக நடந்து கொண்டு இருக்கிறது. அப்படி நடந்து கொண்டு இருக்கும்போது சில தொகுப்பாளர்கள், மற்ற சீரியல் நடிகர்கள் கொஞ்சம் பல பப்ளிசிட்டியாக இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த டிவி சீரியலில் உள்ள ஒரு யாராச்சும் அவங்க என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய சேனலுக்கு இழுப்பாங்க. அந்த மாதிரி தான் சில பேர் வந்து இந்த பக்கம் போவாங்க, அந்த பக்கம் போவாங்க. அப்படி போகிறவங்களால வந்து தனக்கு வந்து டிஆர்பி ஏறும் அப்படிங்கிற நம்பிக்கை எல்லா சேனல்களுக்கும் உண்டு. இப்போ என்ன தானாக கைக்கு வருது அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் விஜய் டிவியில் குக் வித் கோமாளி நடந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பிரியங்காவுடைய தலையீடு அதிகமாக இருக்குது. என்னால் வந்து தொகுப்பாளராக வந்து சரியான சிறப்பான பங்கு கொடுக்க முடியல, என்னுடைய கடமையை நான் சரியாக ஆற்ற முடியவில்லை, எனக்கு வந்து டார்ச்சர் கொடுக்குறாங்க, இதுதான் செய்யணும் இப்படி தான் செய்யணும் அப்படின்றாங்க. ஒரு நிகழ்ச்சியில் தொகுப்பாளர்னா நான் தான் தொகுப்பாளர், ஆனால் அவங்க எல்லாத்தையும் வந்து முந்திரி கொட்டை மாதிரி வந்து முந்தி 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 எல்லாத்தையும் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பல நாளாக பிரச்சனை ஓடிக்கிருக்கு பிரியங்காவுக்கும் மணிமேகலைக்கும். அப்படி போய்க்கு இருக்கும்போது இன்னைக்கு குற்றச்சாட்டு வச்சுட்டு வெளியேட்டாங்க. வெளியேறின உடனே இப்போ கண்கொத்தி பாம்பாக இருந்த சன் டிவி மணிமேகலையே தன்னுடைய சேனலுக்கு அழைத்து வர மும்முரமாயிட்டாங்க. ஏன்னா குக் வித் கோமாளியில் ரொம்ப சிறப்பான அப்படின்னா அது மணிமேகலை தான். ஃபஸ்ட்டு சன் மியூசிக்கில் தான் வந்து அவங்க ஆங்கருடைய வேலையை ஆரம்பித்தாங்க. 2009ஆம் ஆண்டு அவங்க வந்து first year college first year படிக்கும்போதே வந்து இந்த வேலைக்கு வந்திருக்காங்க. அதுவும் வந்து 17 வயசில். 17 வயசில் வந்து அதாவது தொகுப்பாளினியாக மாறி இருக்காங்க. சன் மியூசிக்கில் தான் ஆரம்பம். அதுக்கப்புறம் வந்து விஜய் டிவிக்கு வந்திருக்காங்க. கடந்த 15 ஆண்டுகளாக இதே வேலையில் தான் இருக்காங்க. இப்போ ஒரு சிறப்பானவங்க, தன்னுடைய கடமையை சரியாக செய்கிறவங்க, அதனால் வந்து ஒரு ஃபேமஸானவங்க, ஒரு பரபரப்பான அவங்கள வந்து தன்னுடைய சேனலுக்கு கூட்டு வந்தால் டிஆர்பி எகரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ அவங்க வெளியிட்டாங்க, விஜய் டிவி விட்டு வெளியிட்டாங்க. இப்போ சன் டிவி வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறது.
மணிமேகலை வந்து நம்ம சன் டிவி வர சொல்லுங்க, நம்ம இவ்வளோ சம்பளம் கொடுப்போம், நம்ம தொகுத்து வழங்க விடுவோம், அவங்களுக்கு எந்த விதமான தலையீடு இருக்காது, விஜய் டிவி மாதிரி எந்த மாதிரி பிரச்சனையும் இருக்காது, வர சொல்லுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். போய்கிட்டு இருக்கும்போது என்னன்னாக்க இவங்க என்ன முடிவு செய்ய போகிறாங்க? ஏற்கனவே வந்து மணிமேகலைக்கு எதிரானவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க வேறு சேனல் போகிறாங்க, அந்த வேறு சேனலுக்கு போகிறதுனால இவங்க எதவாச்சும் சாக்கு போக்கு சொல்லி தான் விஜய் டிவி விட்டு போகணும், அதனால பிரியங்கா மேலே பழிய தூக்கி போட்டு போகிறாங்க அப்படிங்கிற ஒரு பொய்த்தனமான ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யாரு? மணிமேகலைக்கு எதிரானவர்கள். இதற்காக அவர்கள் வந்து இப்படி என் மேலே பழி இருக்கு, இந்த பழி இருக்கிறதுனால வந்து நான் சன் டிவிக்கு போனால் அது உண்மையாகிவிடும் அப்படின்னு சொல்லி போகாமல் இருக்க போகிறாங்களா? இல்லை யார் என்ன சொன்னால் என்னுடைய தொழில், ஏன்னா கட்சியை நிறைய பேர் மாற்றிருக்காங்க. இந்த கட்சியில் வந்து மினிஸ்டராக இருப்பாங்க, அடுத்த கட்சிக்கு மாறி அங்கேயும் மினிஸ்டர் ஆவாங்க. அது நம்ம எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி நீ துரத்திட்ட, உங்கள்கிட்ட எனக்கு பிடிக்கல, நான் வெளியே வந்துட்டேன், இனி அவங்க அழைக்கிறாங்க நான் போகிறேன் அப்படி ஒரு மனநிலையோட போகிறாங்களா? இல்லை என்னை தூற்றுவோர் தூற்றுறாங்க, அதை பார்த்துட்டு நான் போக முடியாது அப்படின்னு இருக்க போகிறாங்களா? ஆனால் சன் டிவி அழைப்பது கண்டிப்பாக அழைப்பாங்க அப்படிங்கிறது மட்டும் உறுதி. ஏன்னா இன்னைக்கு வந்து பல பரபரப்பான பிரச்சனைகளோட இணையதளங்களில் சமூக வலைதளங்கள் இருக்கிற இவங்களை கொண்டு வந்து வச்சா அவங்களுக்கு அவங்களுடைய ரசிகர்கள்னு சொல்லலாம், இணையதளவாசிகள், சப்ஸ்கிரைபர், ஃபாலோவர்ஸு, இவங்க எல்லோரும் வந்து அப்படியே வந்து சன் டிவியை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து டிஆர்பி எகுறும். இன்னைக்கு வந்து விஜய் டிவியில் மணிமேகலைக்காக அந்த ப்ரோக்ராமை பார்க்குற எல்லோரும் வந்து மணிமேகலை இல்லை அப்படின்னு உடனே விஜய் அவங்க சன் டிவி போனோடனே சன் டிவி பக்கம் திரும்புவாங்க. சன் டிவி பக்கம் திரும்பும்போது அங்கே வந்து அவங்களுடைய ஃபோக்கஸ் அதிகமாக இருக்கும்போது, அதாவது ப்ரோக்ராமும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும்போது எல்லோரும் சன் டிவி பக்கம் வருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் மணிமேகலையே சன் டிவி பக்கம் இழுக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அங்கே அவங்க சன் டிவிக்கு போகிறதும் போகாததும் அவங்க முடிவில் தான் இருக்குது. அவங்க என்ன செய்ய போகிறாங்க?